அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாதிரி ஏரிக்கரையின் அருகே போன வருஷம், அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி ஆண் சடலம் ஒன்று கிடந்துள்ளது. இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் ஓலக்கூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தும் உள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த பகுதியில் கயிற்றால் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் கிடந்த ஆண் சடலத்தையும் கைப்பற்றி போலீசார் அந்த உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இறந்தவர் யார் என்ற கோணத்தில் கடந்த 1.5 ஆண்டுகளாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். நீண்ட நாட்களாக புலனாய்வுத்துறையின் விசாரணைக்கு பிறகு கொலை செய்யப்பட்டவர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள எரிதமங்கலம் கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரின் மகனான 30 வயதான ஜோதிமணி என்பது தெரியவந்தது. மேலும் ஜோதிமணி எதற்காக கொலை செய்யப்பட்டார், கொலை செய்ததற்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதில் ஜோதிமணி அதே பகுதியில் உள்ள உமா என்ற பெண்ணை காதலித்து வந்த நிலையில் உமாவின் பெற்றோர்கள் ஜோதிமணி உடனான காதலை கைவிடுமாறு உமாவை வற்புறுத்தியும் உள்ளனர். மேலும் உமாவின் பெற்றோர்கள் உமாவிற்கு வேறு ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணமும் செய்து வைத்துள்ளனர். திருமணம் நடந்த பிறகும் ஜோதிமணி தொடர்ந்து உமாவை தொந்தரவு செய்து வந்திருக்கிறார். உமா கணவனோடு தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்திருந்த நிலையிலும் உமாவை பின்தொடர்ந்து அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் தெரிய வருகிறது. தன்னுடன் உல்லாசமாக இருக்கவாறும் உமாரை அழைத்திருக்கிறார். இதனால் என்ன செய்வதென்றே தெரியாத உமா ஜோதிமணி தன்னை பின்தொடர்ந்து தொல்லை செய்வதை குறித்து அவரது பெற்றோர்களிடம் தெரிவித்தும் இருக்கிறார். இனி ஜோதிமணி உயிரோடு இருந்தால் உமாவின் வாழ்க்கை நன்றாக அமையாது என யோசித்த உமாவின் பெற்றோர்கள் ஜோதிமணியை கொலை செய்ய முடிவும் செய்தனர். அதன்படி கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி உமா அவரது பெற்றோரான மாரியப்பன் மற்றும் பஞ்சவர்ணம் ஆகியோர் ஜோதிமணியை தங்களுடைய டாடா ஏசி வாகனத்தில் அழைத்து கொண்டு பாதிரி ஏரிக்கரை அருகே வந்து ஜோதிமணியை கயிற்றை கொண்டு கழுத்தை இறுக்கி கொலை செய்து அங்கே அவருடைய உடலையும் வீசி சென்றது தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் போலீசார் உமா மற்றும் அவரது பெற்றோரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு நேற்று அனுப்பி வைத்தனர். வாலிபர் ஒருவரை கயிற்றால் கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவத்தில் முன்னாள் காதலி உட்பட 3 பேரை ஒரு வருடத்திற்கு பிறகு போலீசார் கைது செய்துள்ள இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.